சீசன் 9ல் 69 நாள் நடந்த சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நேற்று எல்லாமே தெரியும், அந்த கேஸ் நடந்தது, கமருதீன் அந்த பார்வதியோட கேஸ் தோற்று போனது, அதுலேருந்து பல விஷயங்கள் இருந்து எக்ஸ்போஸ் ஆனது எல்லாமே தெரியும். ஆனால் கேஸ் முடிச்சுட்டெல்லாம் ரிட்டர்ன் வரும்போது அந்த கமருதீன் அண்ட் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக லேட்டாக வந்தாங்க அப்படிங்கிற விஷயமும் தெரியும். அதை வந்து பார்த்தீங்கன்னா 1 ஹவர் எபிசோடில் கூட மென்ஷன் பண்ணி சொல்கிற அளவுக்கு தான் அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் இருக்குது. ஸோ கேஸ் நடந்ததே என்னத்துக்கு நடந்தது, மைக்கு போடல, அதுக்காக அவங்க கில்ட்டியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்த நேரமும் சரி, பார்வதி உள்ளுக்குள்ளேயே ஸ்டே ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் கமருதீன் வந்து தேடி போய் உள்ளே போயிட்டு அங்கே இருட்டாக இருக்கிற இடத்துல உட்காந்துக்கிட்டு வந்து பேசிட்டு மறுபடியும் மைக்கை மறைச்சி பேசிட்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸே சொன்ன பிறகு தான் ரெண்டு பேரும் வெளியே வந்திருக்காங்க. இது என்ன மாதிரியான மனநிலை? இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க பயங்கரமான ஒரு என்ன சொல்கிறதுனா, விஜய் சேதுபதி அவர்கள் பேம்பர் பண்ணுறது, விஜய் டிவி சப்போர்ட் பண்ணுறது, எந்த மாதிரி ஒரு மனநிலையில் இருக்கனால தான் அவங்க எதை வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற எண்ணம் வருது. நம்மளை மீறி இங்கே கேம் நடக்காது, நம்மளை வெளியே அனுப்பிட மாட்டாங்க, மக்களுக்கு நம்ம பண்ணுறது பிடிச்சிருக்கோம். இப்போ மக்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, இவங்க எல்லாத்தையும் கார்னர் பண்ணுறாங்க அப்படிங்கிறனால இவங்க ரெண்டு பேரும் வந்து தெய்வீகமான ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி மக்கள் பார்த்துப்பாங்களா? கொஞ்சம் கூட முகத்தில் வந்து அந்த சலனமே இல்லை, அதுக்காக ஃபீல் பண்ணுற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸே இல்லை. அப்புறம் என்ன இவங்க வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக இருக்காங்க, அந்த கேமுக்கு உண்மையாக இருக்காங்க அப்படின்னு எந்த ஆங்கிள் வந்து பேசுவாங்க அப்படிங்கிறது எனக்கு லாஜிக்கே புரியலை. நிஜமாக சொல்கிறேன், ஒரு ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா பார்வதி ஒரு நல்ல கேம் பிளேயர், கமருதீன் ஒரு நல்ல பிளேயர் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். பட் ஆனால் இந்த ஆக்டிவிட்டீஸ் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, இது வந்து ரொம்ப தவறான விஷயம், ஒரு புரிதல் இல்லாத விஷயம், ஒன்றை மக்கள் மத்தியில் ரொம்ப கேவலமாக சித்தரிக்க வேண்டிய விஷயம். இவங்களுக்கு என்னென்னா அவங்களுடைய அந்த மனநிலை, இது என்ன சொல்கிறது, இது எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் என்ன தான் வந்து ப்ரெஷர் பண்ணாலும், என்ன தான் வந்து எங்களை வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்ய விடாமல் பண்ணனாலும், பேச விடாமல் பண்ணாலும் நாங்கள் இப்படியே தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா அது இதுதான், கண்ட்ரோல் பண்ண முடியல என்னால் எமோஷனை கண்ட்ரோல் பண்ண முடியல பிக் பாஸ் அப்படின்னு உட்காந்து பார்வதி அக்கா கதறிட்டு போய் உட்காந்து அழுதுட்டு இருந்ததாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது என்ன ஒரு மனநிலையில் வந்து நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது தெரியல. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சீரியஸ்னஸ் இல்லை. இதுக்கு முன்னாடி எவ்வளோ சீசன் நடந்திருக்கு, எல்லா சீசன்லையும் தவறான விஷயங்கள் நடந்திருக்கு, இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்காங்க. ஆனால் அவங்க ஒரு அது எல்லாத்துக்கும் ஒரு டிக்னிட்டி இருந்தது. பிக் பாஸை கேவலப்படுத்தி பிக் பாஸோட அந்த வார்த்தைகளுக்கு மரியாதை கொடுக்காம யாருமே அவ்வளோ பண்ணல. இல்லை நைட்டு தூங்கும்போது யாருக்குமே டிஸ்டர்ப் இல்லாமல் பண்ணுற விஷயங்கள் அப்படிங்கிறது வேற. அவங்க மைக்கை போட்டுக்கிட்டே தான் பண்ணிட்டு கிடந்தாங்க. இவங்க மைக்கை போடாமல் எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னா இவங்க கம்யூனிகேஷனை கட் பண்ணிட்டு தான் பண்ணுறாங்க. இந்த கேமுக்கான கம்யூனிகேஷனை கட் பண்ணிவிட்டு நான் இஷ்டத்துக்கு என்ன ப்ராப்பர்ட்டி பற்றி பேசினேன், நான் அதை பற்றி பேசிட்டு வந்து உருட்டிகிட்டு இருக்காங்க. ப்ராப்பர்ட்டி பற்றி பேசணுமா? அந்த கேஸ் முடிச்சுட்டு அந்த இருட்டு ரூம் எப்போ கிடைக்குதா, இருட்டு ரூம் எப்படா கிடைக்கும், அங்கே உட்காந்து நம்ம பேசிட்டு இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது என்ன மாதிரியான மனநிலை? வெளியே வரும்போது அவ்வளோ கில்ட்டினஸ் இருக்குது. ஐயோ பிக் பாஸ் கூப்பிட்டாரே அப்படின்னு அந்த கில்ட்டினஸில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாதா நீங்கள் ரெண்டு பேர் லேட்டாக வரீங்க அப்படின்னா தெரியாதா? அப்போ அந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவிற்கு எமோஷன்ஸை வச்சுக்கிட்டு என்ன உள்ளுக்குள்ள இருக்குது, வெளியே போயிரு அப்படின்னு தானே யோசிப்போம். மக்கள் அப்படி தானே யோசிப்பாங்க, இவங்க ரெண்டு பேரும் ஏன் இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு. இன்னொரு விஷயம் கமருதீன் அண்ட் பார்வதிக்கு புரிய வேண்டிய விஷயம் என்னென்னா, பார்வதிக்கு ஏதோ ஒரு ஃப்ரேம் வந்து வெளியே பண்ணி வச்சுருக்காங்க, ஏதோ ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு. இந்த மாதிரியான பிக் பாஸுக்குள்ளே கேவலமான பேரை வந்து மெயின்டைன் பண்ணி வந்து யாருமே வெளியே உருப்பட்டதே கிடையாது.
உருப்பட்டதே கிடையாது. நீங்கள் லவ் ட்ராக் எடுத்து பாருங்கள். லாஸ்ட்லேயாவும் வந்து கவினும் லவ் ட்ராக் ஒன்று எடுத்தாங்கல்ல, அந்த லவ் ட்ராக் வந்து ஓரளவுக்கு நல்லபடியாக போச்சா? வெளியே வந்து ட்ராக் இல்லை. லாஸ்ட்லேயே எங்கே இருக்காங்க இப்போது? யார் யாரெல்லாம் லவ் ட்ராக் எடுத்தாங்களோ அவங்க வெளியே பேர் நாறி போயிடுச்சு. அவங்கள வந்து கன்சிடரே பண்ணாமல் வச்சுருக்காங்க. இந்த சினிமாவுக்கு கன்சிடர் பண்ணவே கிடையாது. வேறு எந்த இடத்துலையுமே ஃபேமுக்கான கன்சிடரேஷனே வராது. சில பேர் மட்டும்தான் தப்பிச்சிருக்காங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணிப்பாங்க, லவ் ட்ராக் எடுத்த யாருமே வெளியே சஸ்டெயின் ஆனதே கிடையாது. ஹீரோ வரடைய ஆரோன் வந்து ஜெயிச்சான்னு நினைக்கிறேன். ஆரவு ஃபஸ்ட்டு சீசனில் அந்த பையன் எங்கே இருக்கான் இப்போது? ஜெயிச்சவனுக்கு இடம் கிடையாது. இதே லவ் ட்ராக் எடுத்தவன் தான். ஓவியாவும் ஒன்றும் இல்லாமல் கிடக்குறாங்க, ஆரவும் ஒன்றும் இல்லாமல் இருக்காங்க. இதுதான் சூழ்நிலை. பார்வதி அண்ட் கமருதீன் ரெண்டு பேருமே வெளியே வந்தாங்கன்னா, இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸோடு வெளியே வந்தாங்கன்னா கஷ்டம். அது இந்த அமிதா அந்த பையன் என்னமோ பையன் இருக்காங்க, ரெண்டு பேரும் வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்களே, அந்த பாவனியா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டாங்களே. அவங்க எவ்வளோ உருட்டு உருட்டிட்டு இருந்தாங்க, சீக்கிரம் கல்யாணம் பண்ணி தொலைங்கடான்னு சொல்கிற அளவுக்கு. இது கல்யாணத்துக்கு போகாதுங்கிறது ஊரில் இருக்க எல்லாத்துக்குமே தெரியும். பார்வதி ஆல்ரெடி கலைக்கிட்ட ஒரு டைம் பேசிட்டு இருக்கும்போது சொல்லிட்டா, இது மாதிரி நான் லவ் ட்ராக் அப்படிங்கிற ஒரே கான்செப்டுக்காக தான் எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு. வெளியே வந்ததுக்கப்புறமேட்டு கமருதீன் என்ன மாதிரி பேட்டி கொடுக்க போகிறாங்களா அது அடுத்த விஷயம். உள்ளுக்குள்ளே பிக் பாஸ் சீசனில் வந்து ஒரு லிமிட்டுக்கு மேலே 60 டேஸுக்கு மேலே வந்து மக்கள் அதிகமாக கவனிக்க ஆரம்பிப்பாங்க. கவனிக்க ஆரம்பிக்கிற நேரத்தில் இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணும்போது அது அவங்க மேலே வந்து அவங்களோட கேரக்டர் அசாசினேஷனை அவங்களே உருவாக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து உருவாயிரும். ஆனால் அதை பற்றி அவங்க கவலைப்படுற மாதிரி தெரியல. நான் அதை எல்லாத்தையும் வெளியே வந்து ஃபேஸ் பண்ணிப்பேன், வெளியே வந்து ரெண்டு பேட்டி கொடுத்து ஃபேஸ் பண்ணிப்பேன். கில்ட்டினஸ் இல்லாத தவறுகளுக்கு வந்து மன்னிப்பே கிடையாது. குறிப்பாக மாஸ் சைக்காலஜின்னு சொல்லுவாங்கள்ல, மக்கள் எல்லாருமே சேர்ந்து பார்க்குற சைக்காலஜி இருக்குல்ல, அதுக்கு வந்து மன்னிப்பே கிடையாது. அதை எப்படி அவங்க வந்து பண்ணுறாங்களா பண்ணிட்டு அது அவங்களோட இஷ்டம். பட் ஆனால் இந்த வாரம் இதையெல்லாம் கேள்வி கேட்கலன்னு வச்சுங்களேன், விஜய் சேதுபதி ரொம்ப கஷ்டம். அவர் ஹோஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுக்கான அர்த்தமே இல்லாமல் போயிடும். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து திவ்யா போய் சண்டை போட்ட விஷயத்தில் எடுத்து வந்து உருட்டிட்டு கிடந்தா அப்படின்னா இங்கே பார்வதி கமருதீன் கேள்வி கேட்காம அப்படியே ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்றவங்களை போய் கேள்வி கேட்டுருந்தான்னு வச்சுங்க, மக்களுடைய மனநிலையிலேருந்து பிக் பாஸ் ரொம்ப தூரம் போயிடும். இது வரைக்கும் பார்வதி எந்தெந்த ப்ரோக்ராம்லாம் போனாலும் அந்த ப்ரோக்ராம்லாம் உருப்படாமல் தான் போயிடுச்சு. அந்த ப்ரோக்ராம் அடுத்த சீசனே எந்திரிக்காமல் போச்சு. பிக் பாஸ் அந்த இடத்துக்கு போயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் யோசிக்கிறேன். ஏன்னா சர்வே ஒரு ப்ரோக்ராம் போகிறாங்க, அந்த ப்ரோக்ராம் இழுத்து மூடிட்டாங்க. அதே மாதிரி குக் வித் கோமாளியில் போய் காமெடி பண்ண சொன்னாங்க. ஒரு 4 எபிசோடு தான் பண்ணாங்க. 4 எபிசோடு மேலே பார்வதினால காமெடியே பண்ண முடியல. ஸோ எந்த ஒரு விஷயத்துக்குமே எந்த ஒரு ப்ரோக்ராமுக்குமே அடாப்ட் ஆகிற கேப்பபிலிட்டி வந்து பார்வதி கிடையாது. ஸோ இந்த ப்ரோக்ராம்லேயும் அடாப்ட் பண்ணுறதுக்கு கேப்பபிலிட்டி கிடையாது. தெரியாதனமும் உள்ளே வந்து மாட்டிக்கிட்டாங்க. உள்ளுக்குள்ளே இருக்க எல்லாருமே ஜோக்கர் கண்டஸ்டண்டாக வந்து மாட்டிக்கிட்டாங்க. அதனால் பார்வதி தான் சர்வே ஆகிட்டாங்க. ஒரே ஒரு ரெண்டு பேர், ரெண்டே ரெண்டு பேர் உண்மையாலும் ஜெயிக்கணும்னு வெறியோடு உள்ளுக்குள்ளே இருக்கிற ரெண்டு பேர் இருந்தாங்க வைங்களேன், பார்வதி கமருதீன்லாம் சர்வே ஆகிருக்கவே முடியாது. கேம் தெரிஞ்ச ரெண்டு பேர் இருந்திருந்தாங்கன்னா அது வந்து நடக்காமல் போனது வந்து அவங்களும் பிக் பாஸோட துரதிர்ஷ்டம், பார்வதி கமருதீனோட அதிர்ஷ்டம். அவள் தான் நம்ம சொல்ல முடியும். வேறு எந்த சொல்கிறதுக்கு இருக்குது? உங்கள் கருத்தை கமெண்ட்ல எழுதுங்க. இதுக்கு அவன் வந்து என்ன பேசினாலும் பரவாயில்ல. நன்றி, வணக்கம்.